நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆசை தஹஜ்ஜத் தொழுகை தினமும் தொழ வேண்டும், அல்லாஹ்விடம் நெருக்கத்தையும் அருளையும் பெற வேண்டும். தஹஜ்ஜத்தின் நேரம், அந்த நேரத்தில் அல்லாஹ் கீழ்வானத்திலிருந்து நம்மிடம் யாராவது அவர்களின் தேவைகளை கேட்டு முறையிட மாட்டார்களா என்று காத்திருப்பான். இந்த பொன்னான நேரத்தில் ஒரு சிலர் தூக்கம்தான் முக்கியம் என்று நன்றாக உறங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர் தஹஜ்ஜத் தொழுகையை எப்போதும் தொழக்கூடிய வழக்கத்தை வைத்து கொண்டிருப்பர். ஒரு சிலர் தஹஜ்ஜத் தொழ விரும்புவார்கள், ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொழுவார்கள். தூங்கும் பொழுது தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்ற நிய்யத் வைத்தவர்களுக்கு அல்லாஹ் இந்த சிறப்பம்சத்தை நமக்கு அருளியுள்ளான். தஹஜ்ஜத் தொழும் வழக்கமுடையவர் தூக்கமிகைப்பால் ஏதேனும் ஓரிரவு கண்விழிக்க முடியவில்லை என்றால் அல்லாஹு தாலா அவருக்கு தஹஜ்ஜத் தொழ தொழுத நன்மையை எழுதிவிடுகிறான். அவரது தூக்கம் அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து அவருக்கு கிடைத்த வெகுமதியாகும். அந்த இரவு தஹஜ்ஜத் தொழாமலேயே தஹஜ்ஜத் தொழுத நன்மையை அவருக்கு கிடைத்துவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மற்றொரு அறிவிப்பில், ஒரு இரவில் தஹஜ்ஜத் தொழுத நிய்யத் வைத்து கொண்டு படுத்தார். ஆனால் தூக்கம் மிகைத்தால் மிகைத்ததால் அவரால் எழ முடியவில்லை. சுபுஹ் நேரத்தில்தான் கண் விழித்தார். அவருக்கு அவரது எண்ணத்தின்படி தஹஜ்ஜத் தொழுத நன்மையை கிடைத்துவிடும். அவரது தூக்கம் அல்லாஹு தாலாவிடமிருந்து அவருக்கு வெகுமதியாக கிடைத்துவிட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபுதர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் தினமும் தஹஜ்ஜத் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும் என்ற நிய்யத்துடன் தூங்குவோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சிறிய துவாவை தினமும் அல்லாஹ்விடம் கேட்டு கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். யா அல்லாஹ், என் ஆயுட்காலம் இருக்கும் வரை தஹஜ்ஜத் தொழுகை தொழக்கூடிய நற்பாகியத்தை எனக்கு அருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.